அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து இது போல் ஒரு லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி வந்து கேட்டிருக்கீங்க. இந்த இடமும் வந்துட்டு ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே 1 ஏக்கர் 81 சென்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கும் கொஞ்சம்தான் குறைவாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறாங்காட்டிக்கு இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறது போல் இருக்குது. கோயம்புத்தூர் டு பல்லடம் போகிற வழியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தாராபுரம் டு பழனி போகிற ரோடு வழியில் 4 வழி சாலை வரப்போகிற 100 அடி ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 15 நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். சலக்கடைக்கு பக்கத்தில் அப்பியாபாளையம் பஸ் ரூட் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. 550 அடி ரோடு முகப்புலேயே வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 81 சென்ட் இருக்குது. இதோட மொத்த விலையும் வந்து 75 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். அதாவது வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், அதில் வந்து நம்பர் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.